கார்த்திக் தீபா சீரியல் ஏப்ரல் 18 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எபிசோட ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அருண் சொல்றாரு ஆனந்த் கிட்ட, என்ன ஆனந்த் ஈஸியா கார்த்தியை தோற்கடிச்சிடலாமே நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு அருண், இன்னைக்கு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நாளைக்கு உனக்கு சொத்து கிடைக்கும். அதை விட்டுட்டு நீ கார்த்திகை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா கண்டிப்பா உனக்கு ஒரு துளி சொத்து கூட கிடைக்காது அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்றாரு, இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த சொத்தெல்லாம் அம்மா பேர்ல தான் இருந்துச்சு. ஆனா அம்மா கொஞ்சமாவது நம்மளை பாத்துக்கிறதுக்கு தவறுனாங்களா? இல்ல இல்ல, அம்மா நம்மளை நல்லபடியா தானே பாத்துக்கிட்டாங்க. நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோன்னா, வீடு ஒத்துமையா இருக்கணும்னா சொத்தை பிரிக்க கூடாது. நீ முன்னாடிய மாதிரியெல்லாம் இப்பெல்லாம் இல்ல, அந்த ரியா வந்ததுல இருந்து தான் இப்படி பண்ற. ஆனா உன்னை ஞாபகம் வச்சுக்கோன்னா, ரியாவுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகிருக்கு. ஆனா அவ அவங்கள விட்டுட்டு உன் கூட வந்திருக்கான்னா நாளைக்கு சொத்து கிடைச்சதோட இன்னொருத்தவங்க கிட்ட போக மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, இதுக்கப்புறம் ரியாவை பத்தி நீ தப்பா பேசுனீன்னா உனக்கும் எனக்கும் பிரச்சனை வரும் அருண் அப்படின்னு. அப்ப அருண் சொல்றாரு, இங்க பாருன்னா, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், ஆனா நீ கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, உன் நல்லதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வேண்டியது சொத்து தான். நான் இத்தனை வருஷமா என் காதல் கூட சேராம இருந்திருக்கேன், இப்பதான் என் காதல் என் கையில கிடைச்சிருக்கு. நான் ரியா கூட சந்தோஷமா வாழணும், அதுக்குதான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அருண் கேக்குறாரு, அப்ப மீனாட்சி அக்காவோட நிலைமை அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்றாரு, அவ எப்படியோ போறா, எனக்கு என்ன அப்படின்னு. அப்ப அருண் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா வந்து டூப்ளிகேட்டா வீட்டுக்கு வந்த அந்த ரெண்டு பேருக்கும் காஃபி கொண்டாந்து கொடுக்கறதுக்கு வராங்க. முக்கியமா அந்த காஃபில பேதி மாத்திரையை கலந்து கொண்டாந்து நம்ம தீபா கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ரியா கேக்குறாங்க, தீபா உன்கிட்ட நாங்க காஃபி கேட்கவே இல்லையே அப்படின்னு. அப்ப வந்திருக்கிறவங்க சொல்றாங்க, இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது, அவ்வளவு அழகா காஃபி கொண்டாந்து கொடுக்குறா, எதுக்கு நீங்க அவங்கள பேசுறீங்க, நீ குடுமா அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை வாங்கி குடிக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா ரியா கிட்ட சொல்றாங்க, இந்த தீபா அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்றாங்க, அதான் எனக்கும் தோணுது, இதை எதுக்கு காஃபி கொண்டாந்து கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, அதான் எனக்கு தோணுது அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் காஃபி குடிச்சு முடிச்சுட்டு வச்ச நேரத்துல அபிராமி வீட்டுக்குள்ள வராங்க. அபிராமியை பார்த்ததோட ரியா சொல்றாங்க, இவங்க தான் என்னுடைய அத்தை அப்படின்னு. உடனே அவங்க ரெண்டு பேரும் நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. வாங்கம்மா அபிராமி, எவ்வளவு பெரிய ஆளு நீங்க, ஆனா இன்னும் உங்க பிள்ளையோட இந்த கல்யாணத்தை நிரந்தரம் பண்ணாம வச்சிருக்கீங்களே. அதான் மீனாட்சி வேணான்னு சொல்லிட்டு தாலியை கட்டி தூக்கி வீசிட்டு போயிட்டால, அப்ப ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்க இந்த ரியா தானே உங்க மருமக. இங்க பாருங்க, பெரிய ஃபங்க்ஷன் வச்சு ரிசப்ஷன் வச்சு இது மாதிரி ரியாவை உங்க மருமகன்னு அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி கடுப்பாகுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையிலே டக்குன்னு வயிற்று கலக்க ஆரம்பிச்சிருது. அப்ப ரெண்டு பேருமே ரெஸ்ட் ரூம் ஓடுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம தீபா மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க, செம்மையா வாங்கி கட்டினீங்களா அப்படின்னு. அப்ப ரியா கேக்குறாங்க, என்ன பண்ண என் அத்தை மாமாவா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்றாங்க, நான் ஒண்ணும் பண்ணலையே அப்படின்னு. அப்ப நம்ம அபிராமி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, தீபா ஏதோ பண்ணிருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏரியா இனிமே எங்களை நடிக்க கூப்பிட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போக நம்ம தீபா மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. அப்ப அபிராமி கேக்குறாங்க, என்ன நடிப்பா அப்படின்னு. அப்ப ரியா அப்படியே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஆமா மேடம், நடிக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா கடைசியில எங்களுக்கே இப்படி பிரச்சனை ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருப்ப, இங்க பாரு, இந்த வீட்டோட மருமகன்னா அது என்னுடைய மீனாட்சி மட்டும்தான், நீ என்ன நாடகம் போட்டாலும் கண்டிப்பா நீ இந்த வீட்டோட மருமகளா என்னைக்குமே ஆக முடியாது அப்படின்னு நம்ம அபிராமி செமையா இரிட்டேட் பண்றாங்க. இதை கேட்டுட்டு ரியா செம்மையா இரிட்டேட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. ஆனந்த் நம்ம அருண் கிட்ட சொல்றாரு, இந்த கார்த்தி நல்லபடியா வேலை பாக்குறேன், விடக்கூடாது அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி சாப்பாடு வாங்கிட்டு வந்து உட்கார்றாரு. பார்த்தா அந்த சாப்பாடு நல்லாவே இல்லை. கார்த்தியை சாப்பிட்டு பார்த்துட்டு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட இதை தான் சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஆமா கார்த்தி, நாங்க இதை தான் சாப்பிடுறோம் அப்படின்னு. அப்ப கார்த்தி கேக்குறாரு, இங்க பாருங்க, எங்க அம்மா உங்க எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு போடுறதுக்காக தனியா ஃபண்டு ஒதுக்குறாங்க, அதுல உங்களுக்கு நல்ல சாப்பாடா ஆக்கி போடலாமே அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இது எல்லாமே அந்த மேனேஜர் காலி பண்ற வேலை அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, சரி நான் பாத்துக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா காளியை போய் பாக்குறாரு. அப்ப காளி சொல்றாரு, இங்க பாரு கார்த்தி, நீ ஒண்ணும் முதலாளி கிடையாது, இங்க வேலை பார்க்க தான் வந்திருக்க, நீயும் ஒரு தொழிலாளி தான், குடுக்கறத மட்டும் சாப்பிட்டுட்டு கம்முனு இரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, எங்க அம்மா இதுக்காகவே எவ்வளவு அமௌண்ட் அனுப்புறாங்க தெரியுமா, நீ தேவையில்லாம எல்லாத்தையும் உன் குடும்ப செலவுக்கு எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாப்பாடை ஆக்கி போடுறியா, இரு நான் இப்பவே எங்க அம்மாட்ட சொல்றேன் அப்படின்னு. அப்ப ஆனந்த் அந்த இடத்துக்கு வராரு. வந்துட்டு இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, இங்க பாருங்க ஆனந்த் சார், இவங்க எல்லாருக்கும் நல்ல சாப்பாடா ஆக்கி போடணும், நல்ல சாப்பாடு ஆக்கி போட்டா நம்ம கம்பெனி எப்படி ஓடும், இவங்களுக்கே எல்லா சாப்பாடையும் ஆக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, கார்த்தி கம்பெனினா அப்படி இப்படிதான் இருக்கும், அதனால இருக்கிறத மட்டும் சாப்பிட்டுட்டு கம்முன்னு இரு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, முடியாதுன்னா இவங்க எல்லாரும் நம்மளுக்காக தான் உழைக்கிறாங்க, அப்படி இருக்கையில இவங்களுடைய வயிற்றுல எப்படி அடிக்க முடியும், நான் இப்பவே அம்மாவுக்கு கால் பண்றேன் அப்படின்னு போன் எடுக்கிறாரு. அப்ப ஆனந்த் டக்குன்னு போனை பிடுங்குறாரு. பிடுங்கி, இங்க பாரு, ஒர்க் பண்ற நேரத்துல யாருக்கும் போன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனை பிடுங்குறாரு. இதை பார்த்துட்டு அங்க உள்ளவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்ப என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஆனந்த் சரியான வில்லனா இருப்பான் போலயே, கார்த்தி தம்பி ரொம்ப பாவம் அப்படின்னு. கார்த்தி வெளியில வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு, பாவம் இவங்க எல்லாரும் ஒழுங்கான சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த காளி யோசிக்கிறாரு, இந்த கார்த்திக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளை எதிர்த்து பேசுவான், நம்மளுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இவனை விடக்கூடாது அப்படின்னு கார்த்தி வேலை பார்க்குற மிஷின்ல ஒரு சில நட்டுகளை லூஸ் பண்ணி வச்சிடுறாங்க. கார்த்தி வந்து அந்த மிஷின்ல கையை வச்சுதான் வேலை பார்க்கணும். இன்னொரு பக்கம் மறுபடியும் ஆரம்பிக்குது. அப்ப கார்த்தி போயிட்டு அந்த மிஷினை ஆன் பண்றாரு. அப்ப டக்குன்னு நம்ம கார்த்திக்கு சாக்கடிச்சிருது. அங்க உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஓடி வந்து கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தி மயக்கம் மட்டும் கீழே கிடக்குறாரு. அப்ப ஆனந்தும் அருணும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப அருண் சொல்றாரு, இங்க பாருண்ணா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. தம்பியை வந்து கொலை பண்ற அளவுக்கு கூட வந்துட்டியல்ல சொத்துக்காக அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, இங்க பாரு அருண், நான் இந்த வேலையை பண்ணவே இல்லை. கார்த்தி எனக்கும் தம்பி தான். அவனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா என்னால தாங்க முடியாது. நான் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்றாரு, அப்புறம் எப்படி கார்த்திக்கு சாக்கடிச்சிச்சு அப்படின்னு. அப்ப எல்லாருமே கார்த்தியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. கார்த்தியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. கார்த்திக் வந்து தீவிர சிகிச்சை நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்த் வந்து நேரா அபிராமிக்கு கால் பண்ணி, அம்மா கார்த்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு சாக்கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி ரொம்ப அதிர்ச்சியாகி கத்துறாங்க, ஐயோ கார்த்தி அப்படின்னு. பக்கத்துல அபிராமி நம்ம தீபா கேக்குறாங்க, அத்தை என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, கார்த்திகே கம்பெனில சாக்கு அடிச்சிருச்சான் அப்படின்னு. இது கேட்டுட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப அருண், ஐஸ்வர்யா, நம்ம அபிராமி எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போய் பார்த்தா கார்த்தி இக்கட்டான நிலைமையில இருக்காரு. தீபா கத்தி கதறி அழுகுறாங்க. ஐயோ கார்த்திக் சார், உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி சாமி கிட்ட போய் வேண்டுறாங்க, என் பிள்ளை இந்த குடும்பம் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு தான் கம்பெனிக்கு வேலைக்கு போனான். என் பிள்ளை எப்படியாவது நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு அபிராமி சாமி கிட்ட வேண்டுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட கொண்டு போறாங்க. இதே மாதிரி இனிமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.